ஸோ ஃபைனலாக நம்ம இன்னைக்கு நம்ம மெயின் இவெண்ட்க்கு வந்துட்டோம். ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா மென்ஸ் வார் கேம் தான் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் அனௌன்ஸ் பண்றாங்க, மேட்ச்க்கான ரூல்ஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யார் என்ட்ரி கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம cmpunk தான் என்ட்ரி கொடுக்குறாரு. cmpunk பார்த்தீங்கன்னா நார்மலா ஸ்டீல் கேஜ்குள்ள போகாம பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் மேலே ஏறி உள்ள வராரு. ஸோ அவரை கண்டினியூ பண்ணி பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் உள்ள வராரு. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல, லோகன் பால் தான் வருவாருன்னு நினைச்சு பார்த்தா பிரான் பிரேக்கர் உள்ள வந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் உள்ள வராங்க, மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே டாமினேட் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி. ஸோ cmpunk பிரான் பிரேக்கர் அடிக்கிறாரு, பிரான் பிரேக்கரும் cmpunk அடிக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான் சண்டை போடுறாங்க. அண்ட் உங்களுக்கே தெரியும் விஷன் கிட்ட தான் அட்வான்டேஜ் இருக்கு. நெக்ஸ்ட் யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா விஷனோட மெம்பர் தான் வருவாங்க. டைம் அவுட்டும் ஆகுது. ட்ரூ மேக்கின்டயர் என்ட்ரி கொடுக்குறாருங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பயங்கரமான ரைவல்ரி இருக்கு. ட்ரூ மேக்கின்டயர் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே cmpunk வந்து கிளைமோர் கிக் விட்டுறாரு. So again Bron Breakker and Drew McIntyre வந்து பாத்தீங்கன்னா cmpunk போட்டு செம்மடி அடிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் cmpunk டீம்ல இருந்து யார் வருவாரு பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வருவாரு. ஸோ அகைன் கோடி ரோட்ஸையும் பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் பிளாக் பண்ணுவாரு உள்ள வராம. கோடி ரோட்ஸும் பாத்தீங்கன்னா ஸ்டீல் கேஜுக்கு மேலே ஏறி தான் வருவாரு. ஸோ கோடி ரோட்ஸ் உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா Bron Breakker and Drew McIntyre attack பண்ணிடுவாரு. அட்டாக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா cmpunk பின்னாடி வருவாரு, அவரையும் தெரியாம அட்டாக் பண்ணிடுவாரு. ஸோ cmpunk வந்து பாத்தீங்கன்னா ரத்த வர மாதிரிலாம் நடுவில் காமிப்பாங்க மேட்ச்ல. அது கடைசி வரைக்கும் ஏன் தான் காமிச்சாங்க தெரியல, அதனால ஒரு யூஸும் இல்ல. தென் கோடியும் cmpunk பாத்தீங்கன்னா விஷனை டாமினேட் பண்றாங்க. ஸோ மேட்சும் கண்டினியூ ஆகுது, டைமும் ஆகுது, கவுண்ட் டவுனும் முடிய போகுது. நம்ம லோகன் பால் என்ட்ரி கொடுக்குறாருங்க. லோகன் பால் உள்ள வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரிங்கு கீழ இருந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் சேர் எடுத்துட்டு உள்ள வராரு. வந்து பாத்தீங்கன்னா மேக்கின்டயர் லோகன் பால் வந்து மறுபடியும் கோடியன் பங்கை வந்து டாமினேட் பண்றாங்க. தென் கவுண்டர் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா ஜிம்மி யூசோ உள்ள வராரு. அவரும் பாத்தீங்கன்னா ரிங்கு கடியில இருந்து டேபிள்ஸ் எடுக்கிறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா சேர் பண்ணாங்க டேபிள்ஸ் எடுத்தோன்னே. ரெண்டு டீமும் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அண்ட் விஷனோட ஃபோர்த் மெம்பரா பாத்தீங்கன்னா பிரான்சன் ரீட் வராரு. ஸோ இவர் வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எல்லாருக்கும் பினிஷர் போடுறாரு. வந்தோன்னு அடிக்கலாம் இல்ல, ஸ்ட்ரெயிட்டா பினிஷர் தான். எல்லாருக்குமே சுனாமி போட்டாரு, ஜிம்மி யூசோக்கு, கோடி ரோட்ஸ்க்கு, சிஎம் பங்க்கு. ஸோ அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சு. ஸோ மறுபடியும் கவுண்டர் முடியுது. ஜிம்மியோட பிரதர் ஜே ஊசோ வராரு. ஸோ ஜே ஊசோ உள்ள வந்துடும் பாத்தீங்கன்னா ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ பாத்தீங்கன்னா ஸோ எல்லாருக்கும் சூப்பர் கிக் போட்டாங்க லோகன் பால் பிரான் பிரேக்கருக்கு. ஸோ இந்த மேட்ச் நடந்துட்டே இருக்கு. நடுவில் பாத்தீங்கன்னா ஜிம்மி யூசோ பாத்தீங்கன்னா மியூசிக் ப்ளே பண்ணுவான்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் கேட்கறாரு. ஆடியன்ஸ் சேர் பண்றாங்க. ஸோ மியூசிக்கும் ப்ளே ஆகுது. ஃபேன்ஸ் கிட்ட போய் ஈட் சான்ஸ் பண்றாரு. ஸோ சடனா பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் மியூசிக் ஹிட் ஆகுது. வேற லெவல் மூவ்மெண்ட்ங்க அது. ஸோ பிராக் லெஸ்னர் பாத்தீங்கன்னா பாலிமெண்ட் கூட வராரு. வந்தோன்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சூப்ளெக்ஸ் சிட்டி தான். ஜே யூசோக்கு, சிஎம் பங்குக்கு, கோடி ரோட்ஸ்க்கு யாருக்குமே பாவமே பார்க்கல, எல்லாருக்கும் சூப்ளெக்ஸ் சிட்டி தான். ஸோ சூப்ளெக்ஸ் சிட்டியோட நிப்பாட்டு வரன்னு பார்த்தா உடனே எல்லாருக்கும் மறுபடியும் எஃப்ஐ போடுறாரு. எஃப்ஐ போட்டு மனுஷன் பங்கமா மாசா நிக்கிறாருங்க. ஸோ கடைசியா பாத்தீங்கன்னா ஃபைனல் கவுண்ட் டவுன் முடியுது. ஸோ நம்ம romanreigns வர டைம் ஆச்சு. பிராக்கு இது நல்லாவே தெரியும். ஸோ பிராக் லெஸ்னர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா மேட்ச் ரூல்ஸே மீறிட்டாரு. சூப்பர் ஸ்டார் வந்து மேட்ச் முடிகிற வரைக்கும் வெளியே போக கூடாது. ஆனா பிராக் லெஸ்னர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா மேட்ச் நடந்திருக்கும் போதே வெளியே போறாரு. சோ romanreigns என்ட்ரி கொடுக்குறாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் தூரத்துல இருந்தே ஃபேஸ் ஆஃப் பாத்துக்கிறாங்க. சோ அதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்ததுங்க. சோ ஃபேஸ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே romanreigns பாத்தீங்கன்னா மூணு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்குறாரு பிராக் லெஸ்னருக்கு. சோ அப்படியே இவங்க ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் டேபிள் கிட்ட போறாங்க.
சோ அங்க போய் பாத்தீங்கன்னா மறுபடியும் romanreigns ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்கலான்னு போறாரு. கரெக்டா பிராக் லெஸ்னர் வந்து டேக்கிள் பண்ணி எஃப்ஐ போட்டுறாருங்க அனௌன்ஸ் டேபிள்லயே. சோ கரெக்டா romanreigns மறுபடியும் ரிங்குக்குள்ள பிராக் கூட்டு வராரு. சோ அப்படியே பாத்தீங்கன்னா வார் கேம்ஸ் அங்க ஸ்டார்ட் ஆகுது. சோ அப்படியே வார் கேம் ஸ்டார்ட் ஆனது பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸ்க்கு பினிஷர் போட்டுறாங்க எஃப்ஐ. அப்படியே பின் பண்ணலான்னு போறாரு. கோடி ரோட்ஸ் வந்து சேவ் பண்ணிடுறாரு. கோடி ரோட்ஸ்க்கு ஹெல்ப்பா பாத்தீங்கன்னா cmpunk வராரு. சிஎம் பங்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் பினிஷர் போடுறாரு. அவரோட பினிஷர் போட்டு முடிச்சோன்னு பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் அவர் பினிஷர் போடுறாரு. சோ அதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்துச்சு டபுள் பினிஷர். சோ இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பிராக்க பின் பண்ணலான்னு போறாங்க. கரெக்டா லோகன் பால் வந்து தடுத்துறாரு. சோ லோகன் பால் வந்து பிராக் லெஸ்னர் சேவ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் போய் அவர் நக்கிள்ஸ் கேக்குறாரு. சோ அதை வச்சு பாத்தீங்கன்னா அப்படியே கோடி ரோட்ஸ் அடிக்கிறாரு, ஜிம்மி யூசோ அடிக்கிறாரு. ஃபைனலா பாத்தீங்கன்னா romanreigns அடிக்கலாம்னு வராரு. romanreigns அதை டேக்கிள் பண்ணி ஸ்பியர் போட்டுறாரு. அண்ட் romanreigns வந்து பாத்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடா மூவ் பண்றாரு. லோகன் பால்ட்ட வந்து அதை போடிங்க அவர் கையில மாட்டிட்டு எல்லாருக்கும் சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்குறாரு. அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருந்துச்சுங்க. அது முடிஞ்ச உடனே கரெக்டா பாத்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து romanreigns attack பண்ணலாம்னு போறாரு. ஆனா romanreigns அதை டேக்கிள் பண்ணி ஸ்பியர் போட்டுறாரு. தென் அப்படியே பாத்தீங்கன்னா romanreigns வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னருக்கு வந்து சூப்பர்மேன் பஞ்ச் கொடுக்கலாம்னு போறாரு. ஜே யூசோவும் அவருக்கு ஹெல்ப் பண்றாரு. சோ பிராக் வந்து பாத்தீங்கன்னா டக்குனு டேக்கிள் பண்ணி ஜே யூசோக்கு வந்து எஃப்ஐ போடலாம்னு போகும்போது romanreigns அங்க வந்து வந்து ஸ்பியர் போட்டுறாரு. சோ மாசான மூவ்மெண்ட் அது இந்த மேட்ச்ல. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா cmpunk வந்து பிரான் பிரேக்கருக்கு வந்து அவர் பினிஷர் போடலாம்னு போறாருங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா லோகன் பால் வந்து பிரான் பிரேக்கரை சேவ் பண்ணிடுறாரு. சேவாடா பண்றேன்னு சொல்லி பங்க் வந்து லோகன் பாலுக்கு அவர் பினிஷர் போடலான்னு போறாரு. சோ பின் பண்ணலான்னு போறாரு. பிரான் பிரேக்கர் வந்து தடுத்துறாரு. அண்ட் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி மேன் அப்பியரன்ஸ் ஆறாரு. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் மேல இருந்து எகிரி குதிச்சு ரிங்குக்குள்ள வந்து ரெண்டு பேரையும் பாக்குறாரு. பிரான் பிரேக்கரையும் பாக்குறாரு, சிஎம் பங்கையும் பாக்குறாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் ஷாக்கா நிக்கிறாங்க. யார் அட்டாக் பண்ண போறான்னு பார்த்தா சிஎம் பங்குக்கு தான் ஒரு சூப்பர் கிக் கொடுக்குறாருங்க. நான் பயங்கர ஷாக், யாரா இருக்கும்னு சொல்லி பாத்துட்டு இருக்கேன். சடனா பாத்தீங்கன்னா sethrollins பினிஷர் போடுறாரு. அடப்பாவீங்களா, அப்ப இந்த இன்ஜுரி ஃபேக் ஆடான்னு சொல்லி நினைச்சிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டீல் கேஜ்ல இருந்து எகிரி குதிச்சு வெளியே போயிடுறாரு. நான்லாம் செம்ம ஷாக்குங்க, என்னடா நடக்குதுங்க, அட்லீஸ்ட் இந்த மிஸ்ட்ரி மேன் யாராவது ரிவீல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதையும் ரிவீல் பண்ணல. சோ பிரான் பிரேக்கர் பாத்தீங்கன்னா இதான்டா சான்ஸ்னு சொல்லி கரெக்டா சிஎம் பங்குக்கு வந்து அவர் பினிஷர் போட்டுறாரு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்லங்க, ரெண்டு வேர்ல்ட் சாம்பியன்ஸ்ல யாராவது ஒருத்தர் தான் பின் ஆவாங்கன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கரெக்டா cmpunk தான் இன்னைக்கு பின் ஆயிருக்காரு. சோ எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்ல பாத்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் விசஸ் சிஎம் பங்கான மேட்ச் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த மேட்ச் அங்கேயே முடிஞ்சிச்சுங்க. டீம் விஷன் ஜெயிச்சிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான் விஷன் தான் ஜெயிப்பாங்கன்னு, அதே மாதிரி விஷன் தான் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் கூட எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு அங்க வந்து போயிட்டாங்க. ஸோ அப்படியே அந்த ஷோ எண்ட் ஆக போது பாத்தீங்கன்னா romanreigns வந்து டிசப்பாயிண்டடா போய் சிஎம் பங்கை பாக்குறாரு. அப்படியே அவர் கை கொடுத்து லிஃப்ட் பண்றாரு. ஸோ பங்கும் romanreigns பேசிக்கிறாங்க. நான் நினைச்சிட்டே இருந்தாங்க யாரோ ஒருத்தர் ஹீல் டர்ன் பண்ண போறாங்களோ என்னடா ஆக போகுதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். கரெக்டா பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸையும் பார்த்தாங்க. கோடி ரோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நக்கலா அவரே எந்திரிச்சு romanreigns வந்து ஃபேஸ் ஆஃப் பாக்குறாரு. ஸோ கரெக்டா பாத்தீங்கன்னா சிஎம் பங்கும் நடுவுல வராரு. இவங்க மூணு பேருக்கான ஆங்கிள் வைக்கிறாங்க. ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா இந்த Survivor Series அங்க எண்ட் ஆகுது. ஸோ இதோட இந்த Survivor Series முடிஞ்சிச்சுங்க. ஸோ வேற லெவல் தான் இந்த Survivor Series. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.